மறுபடியும் 1 யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்வது ஒன்றும் சிரமமான பணி அல்ல. நீங்கள் யூடியூப்புக்கு செல்கின்ற பொழுது எவ்வாறு Subscribe செய்யலாம் என்பது அங்கே தெளிவாக காண்பிக்கப்படுகிறது. எனவே சப்ஸ்கிரைப்பை நீங்கள் முதலில் அழுத்திக் கொள்ளலாம். அதற்கு பின்னர் அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளலாம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
எசனில் அமைந்திருக்கும் மக்களை பதிவு செய்யும் அலுவலகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர்.
நேற்று முன்தினம் எசன் நகரத்தில் உள்ள ஐமோன மெல்டாம்ட் என்று சொல்லப்படுகின்ற மக்களை பதிவு செய்கின்ற அலுவலகம் அமைந்திருக்கின்ற போபெக் பிரதேசத்தில் அந்த அலுவலகத்துக்கு வந்த ஒரு வாடிக்கையாளரால் அந்த அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற 2 அதிகாரிகள் மீது தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இந்த நபர் அந்த அலுவலகத்துக்கு வந்ததாகவும் பின்னர் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டதாகவும் பின்னர் அந்த அலுவலகத்தில் கடமையாற்றிய 2 அதிகாரிகள் மீது தாக்குதலை மேற்கொண்டு பின்னர் அந்த இடத்தை விட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற சம்பந்தப்பட்ட நபருடைய தரவுகளை ஏற்கனவே இந்த அலுவலகம் தெரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் போலீசார் தற்பொழுது இந்த நபரை தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கிழக்கு Germany மாநிலம் ஒன்றில் தேர்தல் நடைபெறவுள்ளது.
Germany யின் கிழக்கு மாநிலமான தியூரிங்கன் மாநிலத்தில் மாநில முதல்வருக்கான தேர்தலானது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இதேவேளையில் முதல் தடவையாக கிழக்கு Germany யின் மாநிலம் ஒன்றில் முதல்வராக AfD என்று சொல்லப்படுகின்ற Germany யின் அதி தீவிர வலதுசாரி கட்சியின் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்தை கொண்டவருமான ஆனால் AfD கட்சியினுடைய தலைவராக கருதப்படுகின்ற பியோன் ஹெக் அவர்கள் இந்த மாநிலத்தினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது AfD என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு 30% தியூரிங்கன் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சிக்கு 23% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட வாகன் கனெக்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்மணியின் தலைமையில் இயங்குகின்ற BSW என்ற கட்சிக்கு 17% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் அந்த மாநிலத்தில் தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற லிங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இடதுசாரி கட்சிக்கு 14% மக்களும், இதே வேளையில் Germany யின் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற SPD கட்சிக்கு 6% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. Germany நாட்டில் அகதிகள் பணி செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டுக்குள் வருகின்ற அகதிகளை உடனடியாக வேலை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தற்போதைய ஆளும் கூட்டு கட்சியின் பிரதான பங்காளி கட்சியான பசுமை கட்சியானது அரசாங்கத்திடம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு முதல் கடந்த ஜூலை மாதம் இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையே சில பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு சில விடயங்களில் கருத்து ஒற்றுமை ஏற்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை வெளிநாட்டிலிருந்து வரவழைத்து இந்த நாட்டில் வேலை செய்வதற்கு பதிலாக தராதரமான அகதிகளை உடனடியாக வேலை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்த பசுமை கட்சியானது தமது கூட்டு கட்சிகளுடன் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை வெளிநாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்காக ஐன்வெண்டர் பேயோல் என்று சொல்லப்படுகின்ற குடியேற்றவாதிகளுக்கு பொறுப்பான அலுவலகம் ஒன்றை திறக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டு கட்சியான பசுமை கட்சியானது அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் அகதியான ஒருவர் தமது நகர நிர்வாகத்துடன் தான் வேலை செய்வதற்கு அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு ஒரு விண்ணப்பத்தை மேற்கொண்டு இந்த நகர அலுவலகமானது 14 நாட்களுக்கு இடையில் இந்த விண்ணப்பம் சம்பந்தமான முடிவை எடுக்காது விட்டால் இந்த விண்ணப்பமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த பசுமை கட்சியினுடைய முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றுள்ளது. மூவர் பலியாகியுள்ளனர்.
Germany யின் நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள சோலிங்கன் நகரத்தில் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இந்த சோலிங்கன் நகரம் உருவாக்கப்பட்டு 650 ஆண்டுகள் நிறைவு அடைந்ததையிட்டு ஒரு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதேவேளையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 9:40 மணியை போல் ஒரு பயங்கரவாதியானவர் அங்கே குழுமியிருந்த மக்கள் மீது சாரமாரியான முறையில் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை நடத்தி இருக்கின்றார். இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் 67 மற்றும் 56 வயதுடைய 2 ஆண்களும் மற்றும் 56 வயதுடைய ஒரு பெண்ணும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 8 பேர் காயமடைந்ததாகவும் இதே வேளையில் 5 பேருடைய நிலை கவலைக்கு இடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற சந்தேக நபர் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை நடத்திவிட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை போலீசார் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நபரை சல்லடையிட்டு தேடிக்கொண்டிருந்தார்கள். இதேவேளையில் அருகிலே இருக்கின்ற அகதி முகாமை போலீசார் முற்றுகையிட்டு சோதனையும் ஏற்பாடு செய்திருந்தார். இதேவேளையில் 15 வயதுடைய இளைஞருடன் இந்த சந்தேக நபராக கருதப்படுகின்ற சிறிய நாட்டைச் சேர்ந்த 26 வயதுடைய நபர் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவமாக கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டதாக 2 சாட்சிகள் போலீசாருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த 26 வயதுடைய சிறிய நாட்டைச் சேர்ந்த அகதியானவர் தேடப்பட்டு கொண்டிருந்தார். இதே வேளையில் இந்த 26 வயதுடைய சிறிய நாட்டு அகதியானவர் இன்றைய தினம் போலீசாரிடம் தானாகவே சரணடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவருடைய உடுப்பில் இரத்த கரைகள் படிந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கத்திக்குத்து சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படுகின்ற கத்தியானது அருகிலுள்ள குப்பை கூடம் ஒன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் IS தீவிரவாத அமைப்பானது பாலஸ்தீனத்தில் நடத்தப்படுகின்ற கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு பழிவேண்டும் நடவடிக்கையாக தாம் கிறிஸ்தவர்கள் மீது இவ்வகையான தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டதாக உரிமை கோரியும் இருந்தது. இதே வேளையில் போலீசார் இது சம்பந்தமாக மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சோளிங்கரிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் தற்பொழுதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட இருக்கின்றார். இதே வேளையில் இன்றைய தினம் Colombo ரோயல் கல்லூரியில் தனக்கு கல்வி கற்பித்த தமிழ் ஆசிரியரான சிவலிங்கத்திடம் இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆசி பெற்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் 12 நாடுகளுடைய பிரதிநிதிகள் கடமையாற்றுவார்கள் என்று இலங்கையுடைய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலத்தீவு போன்ற நாடுகளில் இருந்து இவர்கள் விசேடமாக இந்த தேர்தலை கண்காணிப்பதற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலானது வருகின்ற 5/11/2024 நடைபெற இருக்கின்றது. இதேவேளையில் சிக்காகோவில் நடைபெற்ற ஜனநாயக கட்சியினுடைய மகாநாட்டில் ஜனநாயக கட்சியின் சார்பில் கமலா ஹாரிஸ் அவர்கள் போட்டியிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜனநாயக கட்சியினுடைய கூட்டத்தில் பங்கு பற்றிய பல பிரதிநிதிகள் இவருக்கு ஆதரவை தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது முன்னாள் ஜனாதிபதி பாராக் ஒபாமா மற்றும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் போன்றவர்கள் கமலா ஹாரிஸ் அவருக்கு தாம் நேரடியாகவே தமது ஆதரவை நல்குவதாக தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது அந்த காலத்தில் பல குழப்பங்கள் ஏற்பட்டதாகவும், இதே வேளையில் அமெரிக்க மக்களுடைய கனவை புதிதாக தெரிவு செய்யப்பட இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளரான கமலா ஹாரிஸ் அவர்கள் நிறைவேற்றுவார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டார்ட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.